டூ தௌசண்ட் நைனில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் அருந்ததி திரைப்படத்தில் அருந்ததி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை அனுஷ்கா ஷெட்டி அவர்கள். பசுபதி கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக நடிகர் சோனு சூத் அவர்கள். அருந்ததியின் காதலராக ராகுல் கதாபாத்திரத்தில் நடிகர் அர்ஜுன் பஜ்வா அவர்கள். கண்ணம்மா கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். அன்வர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஷியாஜி ஷிண்டே அவர்கள். பூபதி ராஜா கதாபாத்திரத்தில் அருந்ததியின் தாத்தாவாக நடிகர் கைகாலா சத்யநாராயணா அவர்கள். பூபதி ராஜாவின் மனைவியாக அருந்ததியின் பாட்டியாக நடிகை அன்னபூர்ணம்மா அவர்கள். அருந்ததியின் அப்பா கதாபாத்திரத்தில் நடிகர் அஹுதி பிரசாத் அவர்கள். அருந்ததியின் அம்மா மகாலட்சுமி கதாபாத்திரத்தில் நடிகை சிவபார்வதி அம்மா அவர்கள். அருந்ததியின் மாமா கதாபாத்திரத்தில் நடிகர் சலபதி ராவ் அவர்கள். சிறுவயது அருந்ததி கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை திவ்யா நாகேஷ் அவர்கள். பார்கவி கதாபாத்திரத்தில் அருந்ததியின் அக்காவாக நடிகை மீனா அவர்கள். நிலேந்திரவர்மா கதாபாத்திரத்தில் நடிகர் பேல் பிரசாத் ராவ் அவர்கள். ஜலஜம்மா கதாபாத்திரத்தில் பசுபதியின் அம்மாவாக நடிகை சுபாஷினி அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். வேறு என்ன மூவிஸோட மெமரிஸ் போடலான்னு மறக்காமல் கமெண்ட்டில் உங்கள் நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.